4 வருடமாக தவித்த மக்களுக்கு நீதி பெற்றுக் கொடுத்த சீமான் அப்படிங்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சி உறவுகள் எங்கு மக்களுடைய பிரச்சனை என்றாலும் முதல் ஆளாக வந்து குரல் கொடுப்பதில் வல்லவர்கள், அதில் மாற்று கருத்தே கிடையாது. இப்போ தான் எலெக்ஷன் நடந்து முடிந்திருக்கே அப்படின்னு ஓய்வெடுக்கிறதுக்காக இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளில் இருக்கவங்களும் எங்கெங்கேயோ போயிருக்காங்க. இன்னும் தலைமைகள்லாம் வந்து கொடைக்கானல், லண்டன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் குளிர் பிரதேசமாக சென்று இந்த கோடையை வந்து மிதமாக்குவதற்காக சுற்றிட்டு திரியிறாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி உறவுகள் மட்டும் அப்படி இல்லை. இன்னும் குறிப்பாக சொல்கிறேன், நாகையில் இருக்கக்கூடிய கோவை கார்த்திகா அவர்களும் அவர்கள் அங்கு வேட்பாளராக நின்று இருக்காங்க. கூடவே வந்து பார்த்திங்கன்னா அக்கா காளியம்மாள் அவர்களும் அந்த இடத்திலிருந்து மக்கள் போராட்டமாக அங்கு ஒரு மிகப்பெரிய போராட்டம் வெடித்தது. 12 நாட்களுக்கு மேலாக நடந்த அந்த போராட்டம் கடைசியில் வெற்றியில் முடிவடைந்திருக்கிறது. என்ன காரணம், எதற்கான அந்த போராட்டம், எப்படி இந்த வெற்றி சாத்தியம் அப்படிங்கிறத முழுக்க நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வேளாண் பெருங்குடி மக்களிடமிருந்து வலுக்கட்டாயமாக விளைநிலங்களை பறித்து CPCL அப்படின்ற ஒரு நிறுவனத்திற்கிட்ட அரசு கொடுத்துருச்சு. CPCL அப்படின்னா சென்னை பெட்ரோலியம் கார்ப்பரேஷன் லிமிடெட் அப்படிங்கிற அந்த நிறுவனத்திடம் கொடுத்துருக்காங்க. இப்போ அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட இருந்து நிலத்தை பிடுங்கி தான் இந்த விஷயத்தை ஏற்கனவே தந்திருந்தாங்க. அதற்கே நம்ம கண்டனம் தெரிவிச்சிருக்கணும். அந்த நிலத்தையே தர முடியாதுன்னு சொல்லிட்டு மக்கள் ஏற்கனவே நிறைய போராட்டங்களை முன்னறிவிச்சிருந்தாங்க. தொடர்ச்சியாக போராட்டத்தை முன்னெடுத்ததில் கடைசியாக அவர்களுக்கு மிஞ்சியது என்ன அப்படின்னா வெற்று வாக்குறுதிகள் தான். அந்த வாக்குறுதிகள் என்ன அப்படின்னா, பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக இருக்கக்கூடிய நாகை மாவட்டத்தின் பனங்குடி நரிமணம் அப்படிங்கிற அந்த பகுதியில் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் அப்படின்னு சொல்லிட்டு 2020 அப்போவே இந்த CPCL நிறுவனம் 620 ஏக்கர்களை பிடுங்கியிருக்காங்க இந்த விவசாய மக்களிடமிருந்து. எதிர்ப்பு தெரிவித்த பிறகு இதற்கான பணம் நாங்கள் தந்து விடுகிறோம், அது மட்டும் இல்லாமல் மீள்குடியேற்றம், நீங்கள் இங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறீங்க இல்லையா, அந்த இடத்திற்கான ரொக்கத்தையும் நாங்கள் தந்து விடுவோம் என்று தான் அவர்கள் சொல்லி அவர்களிடமிருந்து அந்த நிலத்தை கையகப்படுத்தியிருக்காங்க. ஆனால் 1992 CPCL நிறுவனம் அப்படின்ற அந்த நிறுவனம் 600 ஏக்கரில் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா கையகப்படுத்தியிருக்காங்க. அதில் 400 ஏக்கர் வெறும் கருவேலங்காடாகத்தான் மாறி இருக்கிறது. பொன் விளைந்த ஒரு பூமியில் இப்படி இருக்குது, வெறும் கருவேலங்காடு இருக்குது அப்படின்னா இன்னும் 620 ஏக்கரை எதுக்கு நீங்கள் கையகப்படுத்துறீங்கிற கேள்வி எல்லாருக்கும் எழுமா எழாதா? அதுவும் வேளாண் பெருங்குடி மக்களுடைய வாழ்வாதாரமாக விளங்கிய ஒரு அந்த நிலத்தை பிடுங்கி இப்படி கொடுப்பதில் அரசுக்கு என்ன முக்கியம் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நமக்கு வருகிறது இல்லையா? எதிர்த்து கேள்வி கேட்டால் காவல்துறையை விட்டு கண்மூடித்தனமான தாக்குதல் நடத்துகிறது இந்த திமுக அரசு. இதற்கு எதிர்ப்பாக அண்ணன் சீமான் அவர்களும் சில தினங்களுக்கு முன்பு அறிக்கையும் வெளியிட்டிருந்தார் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது.
அந்த இடத்திலே போராடிட்டு இருந்த கோவை கார்த்திகா மற்றும் நாம் தமிழர் கட்சியுடைய காளியம்மாள் அக்காவும் வந்து பார்த்திங்கன்னா இதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனோன்னொடனே மொத்த பெண்களும் சேர்ந்து அங்கே இருக்கவங்க நம்மளுடைய இந்த பிரச்சனைகளை கவனிக்க மாட்றாங்கன்னொடனே இவர்கள் அந்த விளைநிலங்களில் நட்டு வச்ச கல் இருக்கு இல்லையா, விரிவாக்கத்திற்கான அத்தனை கல்லையும் பிடுங்கி போட ஆரம்பிக்கும் போது பிரச்சனை பெருசாக வெடிக்க ஆரம்பிக்குது. அதன் பிறகு அங்கே இருக்கக்கூடிய வட்டாட்சியர் அனைவருமே வந்து பேசுவதற்கான ஒரு முன்மொழியை அந்த இடத்துக்கு வராங்க. அவர்கள் வந்த பிறகு என்ன நடக்குது அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி உறவுகளும் முன்னின்று அவர்கள் முன் பேசி ஆகஸ்ட் மாதத்திற்குள் உங்களுக்கான மொத்த இழப்பீடு தொகையையும் கொடுத்து விடுகிறோம், மீள் குடியேற்றத்திற்கான அந்த பணத்தையும் கொடுத்து விடுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உறுதி அளிக்கிருக்காங்க. ஒருவேளை ஆகஸ்ட் மாதத்திற்குள் கொடுக்கவில்லை என்றால் என்ன நடக்கும்? மீண்டும் இதே போராட்டம் நடக்கும். மீண்டும் நாம் தமிழர் கட்சி இந்த மக்களுக்காக உரிமையை கேட்டு அறவழியில் போராட அவர்களும் களத்தில் நிற்பார்கள். உங்களுக்காக எப்பொழுதும் களத்தில் நிற்கக்கூடியவர்கள் யார் அப்படிங்கிறத பாருங்கள். இந்த விடயத்தில் அவர்கள் தருவதாக கூறி ஒரு வெற்றியை நாம் தமிழர் கட்சி பெற்று தந்துவிட்டது. மீண்டும் இதே பிரச்சனை வந்தாலும் நாம் தமிழர் கட்சி தான் உங்களுக்காக நிற்கும் என்பதை முதலில் மனதில் நிறுத்தி கொள்ளுங்கள் அப்படிங்கிறத கூறி இந்த காணொலியை நிறைவு செய்துகிறேன். இப்படி ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை 2020லேருந்து 2024 வரைக்கும் இருக்கக்கூடிய 4 ஆண்டு மக்கள் பிரச்சனையை ஒரு வழியாக நாம் தமிழர் கட்சி இறங்கி இந்த விடயம் பூதாகரம் ஆவறதுக்குள்ள முடித்து வைக்க வேண்டும் என்று தற்போதைக்கு ஆகஸ்ட் மாதம் ஒதுக்கி வைத்திருக்கிறது இந்த விடியல் அரசு. இது குறித்து உங்களது பார்வைகள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.